நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள்? ஒரு நீதிபதிக்கு எதிராக இத்தனை முன்னாள் நீதி அரசர்களா? ஏதோ சதித்திட்டம் இருக்கிறது. ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டால் அதை பற்றி யாரும் வாய் திறக்க கூடாது என்பது தற்போது பொது புத்தியாக இருக்கிறது. ஆனால் தாராளமாக தீர்ப்பை விமர்சிக்கலாம், அது மட்டுமல்ல எங்களையும் விமர்சிக்கலாம் என்று வெளிப்படையாக அழைப்பு விடுத்தவர் தமிழக நீதித்துறையில் கவனிக்கப்படும் நீதிபதிகளில் ஒருவராக இருக்கும் திரு GRSwaminathan அவர்கள். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசராக பணிபுரிகிறார். மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவரிடம், நீங்கள் தொடர்ந்து நீதிமன்ற தீர்ப்புகள் குறித்து விமர்சிப்பதோடு நான் மத ரீதியாக சாதி ரீதியாக தீர்ப்புகள் வழங்கி வருவதாக ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறீர்கள். இது குறித்து தங்களின் தற்போதைய நிலை என்ன? எனது தீர்ப்புகள் சாதிய ரீதியில் மத ரீதியில் உள்ளதாக சொன்ன கருத்தில் உறுதியாக இருக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு வாஞ்சிநாதன், உங்கள் குற்றச்சாட்டு எது தொடர்பானது என தெரியவில்லை. அப்படி இருக்கும் போது இதற்கு எப்படி பதிலளிக்க முடியும்? நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கூட கேள்வி எழுப்பினால் நான் எழுத்து பூர்வமாக பதிலளிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். நீதியரசர் GRSwaminathan குறித்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதிய விவகாரம் சூடு பிடித்துள்ளது. தற்போது வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாகவும் GRSwaminathan அவர்களுக்கு எதிராகவும் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் Chandru, C D Selvam, Kalaiyarasan, Sasitharan, Hariparanthaman, Akbar Ali, Vimala S S Sundar உள்ளிட்ட பலர் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். GRSwaminathan அவர்களின் கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி திங்கட்கிழமை தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். நீதியரசர் GRSwaminathan உண்மையில் வலதுசாரிகளுக்கு ஆதரவானவர், குறிப்பிட்ட சாதி இனங்களுக்கு ஆதரவானவர் என்று குற்றச்சாட்டை முழுமையாக மறுக்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்து வழக்கறிஞராக படித்து சென்னையில் திரு கண்ணன் என்ற மூத்த வழக்கறிஞரிடம் பணிபுரிந்தவர். இந்த வழக்கறிஞர் கண்ணன் என்பவர்தான் பிற்காலத்தில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணிபுரிந்தார். முதன் முதலில் நீதிபதியாக இருந்த காலத்தில் தனது சொத்துக்களை பகிரங்கமாக வெளியிட்ட முதல் நீதிபதி இவர்தான். திரு GRSwaminathan உயர் நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற ஏழு வருட காலத்தில் சுமார் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கியுள்ளார். நீதிபதி சந்துரு அவர்கள் தொன்னூற்று ஐம்பதாயிரத்து அறுநூற்று ஏழு வழக்குக்கு தீர்ப்பு வழங்கியதை விட அதிகம். வழக்கறிஞர்கள் மீது நீதிபதிகளின் கோபம் தற்காலிகமானதுதான், வழக்கு முடிவில் நியாயத்தின் பக்கம் தீர்ப்பிருக்கும் என்று சொன்னவர் GRSwaminathan. நீதிமன்றங்கள் நீதியின் கோவில்கள், நீதி அரசர்கள் ஒன்றும் கடவுள்கள் அல்ல, நீதியே கடவுள் என்று சந்தேகத்திற்கிடமில்லாமல் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னவர். இப்படியெல்லாம் சொன்ன நீதியரசர் GRSwaminathan மீது ஒட்டுமொத்தமாக நீதித்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் எதிர்ப்பதன் பின்னணியில் பல சந்தேகங்கள் எழுகின்றன. தாங்கள் விரும்பிய தீர்ப்புகளை வழங்கினால் அவரை நீதி காவலர் என்று சொல்லுவதும், நியாயத்தின் பக்கம் தீர்ப்பு வழங்கினால் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தவாதி ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்று அவதூறு பரப்புவதும் எந்த வகையில் நியாயம்? ஒருவர் வழக்கறிஞராக படித்து பணியாற்றி குறிப்பிட்ட சித்தாந்தமுடைய கட்சிகளின் வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளராகி அரசு வழக்கறிஞராக பணிபுரிந்து பின்னர் நீதிபதிகளாக மாறிய பின்னரும் உடை மாறினாலும் உணர்வில் கலந்து சித்தாந்தத்தின் பக்கம் இருந்து சிந்தையில் இருந்த சித்தாந்தத்தை தீர்ப்புகளாக வழங்கிய பெருமக்கள், பல தீர்ப்புகளை அரசுக்கு ஆதரவாக வழங்கிய நீதிபதி பெருமக்களை நாடே அறியும். குறிப்பிட்ட பல வழக்குகளுக்கு நள்ளிரவில் நீதிமன்ற நீதிபதிகளின் வீட்டு கதவுகள் திறக்கப்படுவது, ஒரே இரவில் அனைத்து வழக்குகளும் திரும்ப பெறப்படுவது சாதாரண ஏழை குடிமக்கள் வழக்காடிகளுக்கு கிடைக்குமா என்றால் இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. நீதித்துறையையும் காவல்துறையையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருந்தவர்கள் அழுத்தங்களை கொடுத்து எப்படி நடத்தினார்கள் என்பதற்கு பல உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். பிரேமானந்தா சுவாமி வழக்கில் தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்ற பெண் நீதிபதி ஒருவர் கிறிஸ்தவ மதத்தின் மீது அதிக பற்று கொண்ட ஒருவர். அப்பொழுது அந்த பெண் நீதிபதியின் மதம் குறித்து யாரும் கேள்வி எழுப்பவில்லை. பஞ்சாப் ஹரியானா உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த திரு கண்ணன் அவர்கள் போல தற்பொழுது எத்தனை முன்னாள் நீதிபதிகள் தங்களது சொத்து பட்டியலை வெளியிட்டார்கள் அல்லது வெளியிட விரும்புவார்கள்? அப்படி அவர்கள் வெளியிடுவார்களே ஆனால் அவர்களை பெருமதிப்போடு வரவேற்பேன். திரு ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பும் முன்னாள் நீதியரசர்கள் தங்களது சொத்து பட்டியலை வெளியிடுவார்களா? ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக குரல் கொடுத்த முன்னாள் நீதியரசர்கள் மீதும் அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் மீதும் பல விமர்சனங்கள் இருந்தாலும் அது குறித்தெல்லாம் எனக்கு கோபம் இல்லை. தமிழ்நாட்டில் தற்போது நடக்கக்கூடிய படுகொலைகள், போதை கலாச்சாரம், குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிராக குடிநீர் தொட்டிகளில் மலம் கலப்பது, இயற்கை வள சுரண்டல்கள், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல், அதிகரித்து வரும் பாலியல் வக்ரங்கள் என எவ்வளவோ நடப்பதை எல்லாம் தங்கள் கண்ணில் படாதது போல, காதுகளில் கேட்காதது போல வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்களே என்ற வருத்தத்தில் தான் இதை எழுதுகிறேன். சரி, விஷயத்திற்கு வருகிறேன். நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் உண்மையில் வலதுசாரி ஆதரவாளரா, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கொண்டவரா என்றால் இல்லை. பல இடங்களில் கம்யூனிச சித்தாந்தங்களையும் ஈவேரா போன்றவர்களையும் குரான், பைபிள் போன்ற மத நூல் கருத்துக்களையும் உயர்வாக பேசியிருக்கிறார். பெருமாள் முருகன் என்கின்ற எழுத்தாளர் மாதுருபாகன் என்ற நூலை எழுதியது கொங்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களின் ஒரு பிரிவினர் குறித்து அவதூறாக நூல் எழுதுகிறார். பல்வேறு சாதி சமூக அமைப்புகள், வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகள் பெருமாள் முருகனுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி கடையடைப்பு என கொந்தளிப்பான நேரத்தில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி பன்னிரண்டில் பெருமாள் முருகனை கூட்டத்திற்கு வரவழைத்து டி ஆர் ஓ அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். கூட்டத்தில் மாதுருபாகன் நூல் பிற்காலத்தில் அச்சிடக்கூடாது, அப்படி அச்சிட்டாலும் திருச்செங்கோடு குறித்தும் குறிப்பிட்ட சமூக மக்கள் குறித்து அவதூறாக எழுதிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இடம்பெறக்கூடாது, ஏற்கனவே அச்சிட்ட நூல்களை திரும்ப பெற வேண்டும் என்று கூறி கையெழுத்து பெருமாள் முருகனிடம் வாங்கியது குறித்து பெருமாள் முருகன் இறந்துவிட்டான் என்று வருத்தத்தோடு பதிவு செய்த நேரத்தில் பெருமாள் முருகனுக்கு எதிரான நடவடிக்கை கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, சமாதான கூட்டம் என்கிற பெயரில் கட்ட பஞ்சாயத்து போல் அரசு நிர்வாகம் செயல்படக்கூடாது, அவருக்கு துப்பாக்கி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பெருமாள் முருகனுக்கு ஆதரவாக வழக்காடியது இந்த GRSwaminathan. Perumal முருகனுக்கு ஆதரவாக நின்ற ஆர் ஆ வெங்கடாஜலபதி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க தலைவர் தமிழ் செல்வன் ஆகியோர் இவற்றை மறுக்க மாட்டார்கள். ஷேக் முகமது என்கின்ற யானை பாகன் லலிதா என்கின்ற யானையை வளர்க்கிறார். வயதான யானை உடல் நலன் பாதிக்கப்படுகிறது. வனத்துறையினர் தனிநபர்கள் யானையை வளர்க்கக்கூடாது. லலிதா என்கிற யானை உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதை வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடிய போது லலிதா என்ற யானையை ஷேக் முகமது என்ற பாகனிடமிருந்து பிரித்து செல்ல வேண்டாம், பாகன் பராமரிப்பில் யானை இருக்க வேண்டும், அறுபது வயதாக இருக்கும் யானைக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, அதற்கு முறையாக மருத்துவங்கள் பார்க்க வேண்டும், இனி வரும் காலங்களில் யானையை வேறு எந்த வேலைக்கும் பயன்படுத்தக்கூடாது, முறையாக உணவு வழங்கி ஓய்வெடுக்க செய்ய வேண்டும், தனிநபர்கள் யானைகள் வளர்க்கக்கூடாது என்ற உத்தரவை முறையாக அமல்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்தார். ஒரு நபர் ஹிந்துவாக இருந்த இஸ்லாமியராக மதம் மாறி வருகிறார். ஹிந்துவாக இருந்தபோது ஹிந்து பெண்மணியோடு திருமணம், பின்னர் இஸ்லாமிய மதத்திற்கு மாறிய பிறகு இஸ்லாமிய பெண்மணியோடு திருமணம் செய்கிறார். இஸ்லாமிய மத மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இறந்து விடுகிறார். இறந்த பிறகு இந்து முறையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று இந்து மதத்தை சார்ந்த மனைவி உரிமை கோருகிறார். இஸ்லாமிய மனைவி இஸ்லாமிய முறையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று உரிமை கோருகிறார். எந்த மத சம்பிரதாய முறையில் அடக்கம் செய்வது என்று உரிமை கோரக்கூடிய விஷயத்தில் இந்து மனைவி வீட்டில் இறந்த கணவரை வைத்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை சடங்கு சம்பிரதாயங்கள் செய்து கொள்ளுங்கள், பின்னர் இறந்த கணவர் உடலை இஸ்லாமிய மத மனைவியிடம் ஒப்படைத்து விடுங்கள், இஸ்லாமிய மத பழக்கத்தின்படி அவர்கள் சடங்கு சம்பிரதாயங்கள் நடத்தி கொள்ளட்டும், அடக்கம் செய்து கொள்ளட்டும் என்று தீர்ப்பு கொடுத்தவரும் இவரே. சவுக்கு சங்கர் விஷயத்தில் வழக்கு பதிந்து விசாரணை செய்த ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு கொடுத்த திரு GRSwaminathan அவர்கள்தான் திரு சவுக்கு சங்கர் நில மோசடி விசாரணை தொடர்பாக தவறான தகவலை பரப்பியதாக தொடரப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கி போலீசாருக்கு கண்டனம் தெரிவித்தார். மனுதாரர் எஃப் ஐ ஆர் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று கூறவில்லை, ஜாமீன் மட்டுமே கேட்கிறார். அவர் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டது எப்படி என புரிந்து கொள்ள முடியவில்லை. கீழமை நீதிமன்றம் ஜாமீன் வழங்க ஏன் மறுத்தது என்பது எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. சில கருத்துக்களை தெரிவித்ததற்காக சிலர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவதை பார்க்கிறோம். போலீசார் தீய நோக்கத்துடன் முன்கூட்டியே செயல்படுவதை தடுக்க முடியாத சூழலில் நிலைமை படுமோசமாவதற்கு முன்னர் நீதித்துறை, மஜிஸ்ட்ரேட் மற்றும் நீதிமன்றங்கள் தலையிட்டு தடுக்கலாம். அதற்கு எளிதாக ரிமாண்ட் செய்ய மறுக்கலாம். மனுதாரர் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தால் அதனை வழங்கலாம். சில கருத்துக்களை சொன்னார் என்பதற்காக ஒருவர் மீது வழக்கு போடுவது என்பது சர்வாதிகார அணுகுமுறையின் அறிகுறி. யார் மீது வேண்டுமானாலும் வாய்மொழி விமர்சனம் இருக்கலாம். இதில் விசாரணை என்பது ஒரு பொருளும் கைது என்பது முற்றிலும் வேறு மாதிரியானது. தேவையில்லாமல் கைது செய்யக்கூடாது என்று பல வழக்குகளில் சுப்ரீம் கோர்ட் கூறுகின்றது என்றார். அதிகாரம் மிக்கவர்கள் தன்னிடம் பேசியதால் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது என்று சொல்லி குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து தீர்ப்பு வழங்கினார். என்னை நீதிமன்ற அறையில் யாரும் சந்திக்க வர வேண்டாம், நீதிமன்றத்தில் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று தெரிவித்தவர் திரு GRSwaminathan. வலதுசாரி இயக்கத்தை சார்ந்தவர்களின் கூட்டங்களில் கலந்து கொள்ளும் திரு GRSwaminathan அவர்கள்தான் நாளை திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் போன்றவர்கள் அழைத்தாலும் அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வேன் என்று தெரிவித்த கருத்தை லாவகமாக இவர்கள் மறந்து விடுகிறார்கள். தப்லீக் ஜமாத் அமைப்பு நடத்திய மாநாடு தான் கொரோனா நோய் பரவலுக்கு காரணம் என்று பல வெளிநாட்டை சார்ந்த இஸ்லாமிய மதத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்த போது அவர்களுக்கு பிணை வழங்கியது இவரே. ஸ்டெர்லைட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடியவர்கள் மீது பதியப்பட்ட எழுபது வழக்குகளை ரத்து செய்தார். கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக போராடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை ரத்து செய்தவர். ஸ்ரீரங்கத்தில் பிராமணாள் ஹோட்டல் சேதப்படுத்தப்பட்ட வழக்கில் திராவிடர் கழக உறுப்பினர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு ரத்து செய்தார். ஜார்ஜ் பொன்னையா என்ற கிறிஸ்தவ பாதிரியார் திமுக ஆட்சிக்கு வந்தது நாங்கள் போட்ட பிச்சை. அமைச்சர் சேகர் பாபு, மனோ தங்கராஜ் போன்றவர்கள் சுசீந்திரம் கோயிலுக்குள் போனால் சட்டை இல்லாமல் போக வேண்டும், ஆனால் நாங்கள் சர்ச்சுக்கு போகும்போது கோட்டு சூட்டை அணிந்து கொள்வோம். மிஸ்டர் காந்தி என்கின்ற எம்எல்ஏ பாரத மாதா மீது செருப்பு போட்டு நடக்க மாட்டாராம், ஆனால் பாரத மாதாவால் நாங்கள் அசிங்கங்களிலிருந்து பாதுகாக்க சாக்ஸ் ஷூ அணிந்து செல்வோம் என்று பேசியவுடன் ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு ரத்து செய்ய வேண்டும் என்று பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையா நீதிமன்றம் நாடிய போது கொரோனா வந்த சூழலில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது, நூற்று நாற்பத்தி மூன்று, ஐநூற்றி ஆறு கீழ் ஒன்று மற்றும் தொற்று நோய் பரவல் தடுப்பு சட்ட பிரிவு மூன்றின் கீழ் வழக்கு பதிவு செய்ததை ரத்து செய்தார். மற்றபடி மத நம்பிக்கை சீர்குலைத்தல், இரு பிரிவினருடைய மோதல் உருவாக்குதல், பிரிவினை தூண்டுதல், இருநூற்று தொன்னூற்று ஐந்து ஏ, நூற்று ஐம்பத்தி மூன்று ஏ மற்றும் ஐநூற்று ஐந்து கீழ் இரண்டு இவற்றை ரத்து செய்ய முடியாது என்று குறிப்பிட்டு வெறும் காலுடன் நடப்பவர்களை கேலி செய்வது, இந்த தேசத்தை அவமதிப்பது போன்றவற்றை ஏற்றுக்கொள்ள இயலாது என்றார். திருநெல்வேலி தாமிரபரணி நதியில் கழிவுநீர் கலக்குகிறது என்று தாமிரபரணி நதியை பாதுகாக்க வேண்டும் என்று முத்தாலங்குறிச்சி காமராஜ் என்ற எழுத்தாளர் வழக்கு தாக்கல் செய்கிறார். வழக்கு விசாரணைக்கு வருகிறது. திரு GRSwaminathan, Pugazhendhi ஆகியோர் அடங்கிய குழுவினர் நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தாமிரபரணி நதியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க உள்ளாட்சி அமைப்புகள் எடுத்த நடவடிக்கை குறித்து நேரடியாக ஆய்வுக்கு செல்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர், நீதியரசர்கள் ஆய்வுக்கு வருகிறார்கள் என்றவுடன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தற்காலிகமாக தூய்மைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆய்வுக்கு சென்ற நீதியரசர்களோ அங்கு செல்லாமல் மீனாட்சிபுரம், சிந்து பூந்துறை, சத்திரம் பொதுக்குடியிருப்பு, குறுக்குத்துறை முருகன் கோவில் என்ற பகுதிகளுக்கு சென்று கழிவுநீர் கலப்பதை பார்வையிட்டு, ராமையன்பட்டி தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்தை பார்வையிட்டு யாரை ஏமாற்ற இப்படியெல்லாம் செய்கிறார்கள், தாமிரபரணியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க எடுத்த நடவடிக்கை குறித்து ஆய்வறிக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று அறிவுரை வழங்கி வந்தனர். இதே போல தமிழக அரசு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம், கள்ளிமந்தயம், கொத்தயம் அருகே வெடிக்காரன் வலசு, அரளிகுத்து குளம் என்ற நீர்நிலையில் தமிழக அரசு சிப்காட் அமைப்பதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது. இரு விவசாயிகள் நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும், அரளிகுத்து குளத்தை பாதுகாத்து இந்த பகுதி விவசாயத்திற்கு உதவி புரிய வேண்டும் என்று வழக்கு தொடுக்க இதே நீதிபதிகள் நேரடியாக கள ஆய்வு, குள ஆய்வு செய்கிறார்கள். உடன் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பதிவுத்துறை ஐஜி, அரசு துறை அதிகாரிகள் செல்கிறார்கள். கண்ணுக்கு முன்னால் தெரியும் நீர்நிலை அரளிக்குத்து குளத்தை தரிசு நிலம் என்று மாற்றப்பட்டது எப்படி? பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யும் போது சரியாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்யாமல் பொய்யாக ஆவணம் எப்படி தாக்கல் செய்தீர்கள் என்று மாவட்ட ஆட்சியரை கண்டித்து நீதிமன்றம் அரசாங்கத்துடைய சிப்காட் திட்டத்திற்கு எதிரானது அல்ல. அதே நேரத்தில் நீர்நிலையை பாதுகாக்க வேண்டியது அவசியம் இருக்கிறது. உடனடியாக அரளிக்குத்து குளத்தை தூர்வாரி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் சரி செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய நீர்நிலை காவலர்கள் இவர்கள். அறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கும் பழனியில் புனிதமான வையாபுரி குளத்தில் ஆஸ்பத்திரி, ஹோட்டல்கள் மற்றும் நகராட்சி கழிவுகள் எல்லாம் கலக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். வையாபுரி குளத்தை சுற்றி இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். பக்தர்கள் புனித நீராடும் வகையில் வையாபுரி குளத்தை மேம்படுத்த வேண்டும் என்று நல்ல நோக்கத்தில் யாரும் சொல்ல முடியாத தைரியமான உத்தரவை பிறப்பித்தவர் திரு GRSwaminathan. போலி பாஸ்போர்ட் விவகாரம் குறித்த வழக்கு டேவிட்சன் ஆசிர்வாதம் குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டிய போது அந்த வழக்கை முழுமையாக விசாரித்து பாஸ்போர்ட் மோசடி சம்பவம் நிகழ்ந்த காலத்தில் காவல் ஆணையராக மதுரையிலிருந்து டேவிட்சன் ஆசிர்வாதம் குற்றமற்றவர். பாஜகவின் அண்ணாமலையை இந்த நீதிமன்றம் பாராட்டுகிறது. அவர் இல்லை என்றால் இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்திருக்காது என்று கூறியவர். மதுரை மாவட்டம் உத்தபுரம் ஜாதி ரீதியான பிரச்சனை, பட்டியல் மக்களுக்கு எதிராக தீண்டாமை சுவர் கட்டியிருக்கிறார்கள். கோவிலுக்கு பட்டியல் மக்களை அனுமதிக்க வேண்டும். உத்தபுரம் முத்தாலம்மன் கோவிலில் பட்டியல் மக்களை அனுமதிக்க வேண்டும். இது இரண்டாவது வைக்கம் போராட்டம் என்று நீதியரசர் சந்துரு குறிப்பிட்டார். அந்த சமயத்தில் அஸ்ரா கர்க் I P S Madurai மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தார். சின்மயா சோமசுந்தரம், பொன் கருணாநிதி, ஆவின் முன்னாள் மேலாளர் ஆதிமூலம் ஆகியோரோடு பட்டியல் மக்களை ஆலயத்திற்குள் அழைத்து சென்ற நபர்களில் ஒருவன் நான் என்கின்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். பட்டியல் மக்களை ஆலயத்திற்குள் அழைத்து சென்ற பின்னர் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக முத்தாலம்மன் கோவில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. பல ஆண்டு மூடப்பட்ட கோவில் திறக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட பிரிவினர் நீதிமன்றத்தை நாடும் போது கோவிலை பூட்டி வைப்பது என்பது கடவுளை சிறையில் வைப்பதற்கு சமம். கோவில் திறக்கப்பட வேண்டும், வழிபாடு நடத்தப்பட வேண்டும், அதற்கு தேவையான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தீர்ப்பு கொடுத்தவர் திரு GRSwaminathan. மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாடு வாகனங்களில் வருபவர்கள் பாஸ் குறித்து வழக்கு விசாரிக்கும் போது மற்ற கட்சி மாநாடுகளில் பங்கேற்பவர்களுக்கு இதுபோல் கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறீர்களா? அப்படி வண்டி வாகனங்களில் வருபவர்களை அனுமதிப்பது குறித்து காவல்துறை மதுரைக்கு வந்த பிறகு தேவையான விவரங்கள் கேட்கலாமே என்று கேட்டார். உடனே சங்கிகளின் முருகன் மாநாட்டிற்கு அனுமதி கொடுத்து விட்டார் என்று அவதூறு கிளப்பியவர்களும் இவர்களே. சமீபத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்ட தீர்ப்பில் கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு முன்பாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு கருத்து கேட்டு அகற்றி இருக்கலாமே, அரசியல் கட்சிகளுக்கான ஜனநாயகம் மறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னவர் திரு GRSwaminathan. இயற்கையை பாதுகாப்பது, விலங்குகள் நலனில் அக்கறை, மதங்களை கடந்து மனிதத்தோடு தீர்ப்பு வழங்குதல், மத மோதல் தடுப்பது, நாட்டுப்பற்று வெளிப்படுத்துவது, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அடிபணிய மறுப்பது என நீதியின் பக்கம் நின்று தீர்ப்பு வழங்கிய நீதி காவலரை பதவியில் இருந்த போதும் பதவி ஓய்வின் பிறகும் சிந்தையில் இருந்த சித்தாந்தத்தை செயல்படுத்திய முன்னாள் நீதியரசர்கள் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக வன்மத்தோடு மிரட்டும் தொனியில் அவதூறு கிளப்புவதில் ஏதோ சதித்திட்டம் இருப்பதாக சந்தேகிக்கிறேன். திராவிட கம்யூனிச இந்து மத வெறுப்பு என எண்ணம் கொண்டவர்களின் கூட்டங்களில் கலந்து கொண்டு பாரத பிரதமர் இந்து மத நம்பிக்கை தேச மதிப்பு மீது கொச்சைப்படுத்தல் என பேசிய பெருமக்கள் வாஞ்சிநாதன் என்ற வழக்கறிஞரே முன்முகமாக வைத்து செய்யும் அரசியல் முன்னாள் நீதியரசர்கள் மீதான மதிப்பை சந்தேக கண் கொண்டு பார்க்க வைக்கிறது.
இவர்கள் நீதிபதியாக இருந்தபோது எந்த எண்ணத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கியிருப்பார்கள் என்று யோசிக்க தோன்றுகிறது. திருப்பரங்குன்றம் மலை விவகாரம், மதுரை ஆதீனம் குறித்து மற்றும் இந்து மதத்திற்கு எதிராக மட்டும் போராட்டம் நடத்துவதை முன்னெடுத்து செல்லும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், அவருக்கு ஆதரவாக பின்னணியில் இருப்பவர்கள் குறித்து மத்திய மாநில அரசுகள் சந்தேக கண் கொண்டு பார்க்க வேண்டும். நீதியரசர் GRSwaminathan அவர்களின் தீர்ப்பால் பயனடைந்தவர்கள் மற்றும் நீதியின் பக்கம் நின்று வழக்காடிய வழக்கறிஞர்கள், பதவியில் இருந்த முன்னாள் நீதியரசர்கள் மற்றும் பொது மனிதர்கள் திரு GRSwaminathan அவர்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்க வேண்டாம். அதே நேரத்தில் GRSwaminathan அவர்களுக்கு எதிராக முன்னாள் நீதியரசர்கள் சொல்லும் குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானது, கண்டனத்திற்குரியது என்று கூறாதது, அநீதிக்கு மறைமுகமாக மௌனமாக இருந்து ஆதரவு தெரிவித்த போல் இருக்கிறது. ஒரு நபரை எதிர்த்து இத்தனை பேர் குரல் கொடுப்பதிலிருந்தோ தெரிகிறது ஏதோ விஷயத்தை மடைமாற்றம் செய்வதற்கு அரசு ஆதரவுடன் இவர்கள் செயல்படுகிறார்களோ என்று சந்தேகிக்க தோன்றுகிறது. திரு GRSwaminathan அவர்கள் வழங்கிய தீர்ப்பு ஒரு சார்பாக உள்ளது, ஒரு சித்தாந்தக்காரர்களுக்கு ஆதரவாக உள்ளது, ஒரு ஜாதிக்காரர்களுக்கு ஆதரவாக உள்ளது என்பது போல திரு வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் பேசுவாரேயானால் கடந்த ஏழு ஆண்டுகளில் இவரால் வழங்கப்பட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வழக்கு நியாயம் பெற்றவர்கள் எல்லாம் திரு GRSwaminathan அவர்கள் சமூகத்தவரா அல்லது சித்தாந்தக்காரர்களா என்பதற்கு அவர்கள் விடை அளிக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். நல்லவரெல்லாம் நல்லவரானார், இல்லாதவனே பொல்லாதவனாம் பூமியிலே, நன்மை தீமை என்பது என்ன பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே என்ற பாடல் தான் நினைவுக்கு வருகிறது என்று இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் ராமா ரவிக்குமார் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.